இன்றைய தீர்க்கதரிசன வார்த்தை சங்கீதம் முப்பத்தி நான்கு இருபது. அவர் நீதிமான்களின் எலும்புகளை எல்லாம் காப்பாற்றுகிறார், அவைகளில் ஒன்று முறிக்கப்படாத இல்லை. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்கள் எலும்புகளை கர்த்தர் காப்பாற்றினார். எந்த எலும்பும் எந்த விபத்திலும் பாதிக்கப்படாது. ஹல்லேலூயா. அப்படி துண்டிக்கப்பட்ட எலும்புகள் ஒன்று சேரும் இயேசு நாமத்தாலே. கர்த்தர் உங்கள் போக்கையும் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றைக்கும் ஆசீர்வதிப்பார். நீங்கள் வெளியே புறப்படும் போதும் ஹல்லேலூயா, வீட்டிற்கு வரும்போதும் எங்கு நீங்கள் பிரயாணப்பட்டாலும் ஜெபித்து செல்லுங்கள். அப்பா உம்முடைய தூதரை கொண்டு என்னை பாதுகாத்துக்கோங்கள். அப்பா உம்முடைய ரத்தத்தை எங்கள் வாகனத்துல எங்கள் மேல தெளிக்க என்று சொல்லி உங்கள் பிள்ளைகளை ஜெபித்து அனுப்புங்க. ஹல்லேலூயா. வருகின்ற எல்லா தீமைக்கும் விபத்து நாவைக்கும் கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். எந்த எலும்பும் முறிக்கப்படாது, எந்த எதுவும் சேதப்படுத்தப்படாது. கர்த்தர் உங்களுடைய தலையில முடியை கூட எண்ணி வைத்தால் அதில் ஒன்று கூட அது வெறுமையாய் வீணாக போக கர்த்தர் அனுமதி கொடுக்க மாட்டார். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட தேவன் ஹல்லேலூயா அவங்களை பாதுகாக்கணும். உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் குடும்பத்தை பாதுகாப்பார். வசனத்தை அறிக்கையிடுங்கள், ஒன்று பிசகாது. கர்த்தர் எல்லா எலும்புகளையும் கர்த்தர் காப்பாற்றுகிறார்.